முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், முதல்வர் palanisami அணியினர் நள்ளிரவில் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். தினகரன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இரு அணி தரப்பினர் நடத்திய பேச்சுவார்த்தை சசிகலா ஆதரவாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுக மூன்றாக உடைந்து சசிகலா அணி, பன்னீர்செல்வம் அணி, தீபா அணி என பிரிந்தது. ஆர் கே நகர் இடைத்தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து இரட்டை இலை சின்னம் கோரி இரு தரப்பினரும் தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை வைத்தனர். இரு தரப்பினரின் வாதத்திற்கு பின்னர் அதிமுக பெயரையும் இரட்டை இலை சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் முடக்கியது. கட்சியையும் சின்னத்தையும் கைப்பற்ற இரு தரப்பினரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதனிடையே கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்ற உள்ளதாகவும் இதனால் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா குடும்பத்தினரை கட்சியிலிருந்து தள்ளி வைப்பதாகவும் முதல்வர் palanisami அணி அறிவித்தது. இதனை வரவேற்ற பன்னீர்செல்வம் அணியினர் சசிகலாவையும் தினகரனையும் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று நிபந்தனை வைத்தனர். பன்னீர்செல்வம் அணியினரின் இந்த நிபந்தனையால் பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. இதனிடையே இரட்டை இலை சின்னத்தை மீட்க கோரி டிடிவி தினகரன் பணம் கொடுத்ததாக டெல்லியில் இடைத்தரகர் சுகேஷை காவல்துறையினர் கைது செய்தனர். சுகேஷின் வாக்குமூலத்தை தொடர்ந்து தினகரன் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ததோடு நேரில் வந்து அவருக்கு சம்மன் வழங்கினர். இந்த சம்மனை தொடர்ந்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி தினகரனுக்கு டெல்லி காவல்துறை உத்தரவிட்டது. இதையடுத்து டெல்லி சென்ற தினகரனிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தினர். இதனிடையே சுகேஷ் தினகரன் இடையேயான தொலைபேசி உரையாடல் பதிவை காவல்துறையினர் டெல்லி நீதிமன்றத்தில் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சமர்ப்பித்தனர். இந்நிலையில் நான்கு நாள் விசாரணைக்கு பிறகு தினகரனை ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவில் காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த கைது நடவடிக்கை அவரது ஆதரவாளர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. முன்னதாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பன்னீர்செல்வம் palanisami அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்த உகந்த சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிலையில் இரு அணி தரப்பினர் சென்னையில் உள்ள தனியார் ஓட்டலில் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். palanisami அணி சார்பில் செங்கோட்டையனும் வைத்தியலிங்கமும், பன்னீர்செல்வம் அணி சார்பில் நத்தம் விஸ்வநாதனும் கே பி முனுசாமியும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். நள்ளிரவு ஒரு மணி வரை இந்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அப்போது இணைப்பு குறித்து அவர்கள் விரிவாக பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே இரு அணி தரப்பினர் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். இரு அணி தரப்பிலும் தலா ஏழு பேர் பங்கேற்க உள்ளனர். தினகரன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இரு அணி தரப்பினரும் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பது தினகரன் ஆதரவாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.